நாங்கள் ஒரு 4 வருஷமாக பாட்டில் விற்றுட்டு இருந்தேன்.
கள்ளச்சந்தையில் மதுவிற்று வந்த மாற்றுத்திறனாளி பெண்ணின் மறுவாழ்வுக்காக ஆட்டோ வாங்கி கொடுத்து அவர் திருந்தி வாழ வழி செய்த காவல்துறை அதிகாரிகளின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் மணிமங்கலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட குத்தனூர் பகுதியை சேர்ந்தவர் ஸ்டெல்லா மேரி. 40 வயதான இவர் இரு கால்களையும் இழந்த ஒரு மாற்றுத்திறனாளி. போதிய வருமானம் இல்லாததால் குடும்ப சூழல் காரணமாக ஸ்டெல்லா மேரி கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டார். இதனால் அவர் மீது 6 முறை காவல்துறை வழக்கு பதிவும் செய்திருக்கிறது. இந்நிலையில் ஸ்டெல்லாவை நேரில் சந்தித்த மணிமங்கலம் காவல் ஆய்வாளர் அசோகன் இதுபோன்ற சட்டவிரோத செயலில் ஈடுபடுவது தவறு என அறிவுறுத்தியிருக்கிறார். இதனால் ஸ்டெல்லாவும் கடந்த 3 மாதங்களாக மது விற்பனையில் ஈடுபடாமல் திருந்தி வாழ்ந்து வந்துள்ளார். இதையடுத்து தங்களது வாழ்வாதாரத்திற்கு ஏதேனும் உதவி செய்யுமாறு மணிமங்கலம் காவல்துறையினரிடம் மேரி கோரிக்கை விடுக்க அவரது கணவர் சுரேஷிற்கு 50,000 ரூபாய் முன்பணத்தில் புதிய ஆட்டோ ஒன்றை காவல்துறையினர் வாங்கி கொடுத்திருக்கின்றனர். சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு வந்தவருக்கு திருந்தி வாழ அறிவுறுத்தியதோடு வாழ்வாதாரத்திற்கும் வழி செய்து கொடுத்த மணிமங்கலம் போலீசாருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.